நடிகை rashmika mandanna படித்த படிப்பு சைக்காலஜி, ஜேர்னலிசம் மற்றும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர். ஜெயிலர் பட நடிகை மிர்னா மேனன் படித்த படிப்பு பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. கேஜிஎஃப் பட நடிகை ஸ்ரீநிதி ஷெட்டி படித்த படிப்பு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். நடிகை அதிதி சங்கர் படித்த படிப்பு எம்பிபிஎஸ். நடிகை priyanka mohan படித்த படிப்பு பயோலாஜிக்கல் இன்ஜினியரிங். நடிகை திவ்ய பாரதி படித்த படிப்பு BTech information technology. Love today பட நடிகை இவானா படித்த படிப்பு பிகாம். விஜயின் கோட் பட நடிகை meenakshi choudhary படித்த படிப்பு பேச்சுலர் ஆஃப் டென்டல் சர்ஜரி. நடிகை பூஜா ஹெக்தே படித்த படிப்பு எம்காம். அயோத்தி பட நடிகை பிரீத்தி அஸ்ரானி படித்த படிப்பு விஷுவல் கம்யூனிகேஷன். வாத்தி பட நடிகை சம்யுக்தா மேனன் படித்த படிப்பு பிஏ எக்கனாமிக்ஸ். நடிகை அனிகா சுரேந்திரன் படித்த படிப்பு பிஏ இன் இங்கிலீஷ் லிட்ரேச்சர். நடிகை aishwarya lekshmi படித்த படிப்பு எம்பிபிஎஸ். நடிகை மிருணாளினி ரவி படித்த படிப்பு electronics and communication engineering. Good night பட நடிகை மீதா ரகுநாத் படித்த படிப்பு எம்பிஏ. நடிகை அம்ரிதா ஐயர் படித்த படிப்பு பிகாம். நடிகை mrunal thakur படித்த படிப்பு மாஸ் மீடியா. சார்பாட்டா பரம்பரை பட நடிகை துஷாரா விஜயன் படித்த படிப்பு ஃபேஷன் டிசைனிங். நடிகை சித்தி இடானி படித்த படிப்பு மாஸ் மீடியா. நடிகை அம்மு அபிராமி படித்த படிப்பு பிபிஏ. நடிகை அதிதி ராவ் ஹைடாரி படித்த படிப்பு ஜேர்னலிசம். நடிகை யாஷிகா ஆனந்த் படித்த படிப்பு பிஏ இங்கிலீஷ். நடிகை நீதி அகர்வால் படித்த படிப்பு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட். நடிகை தன்யா ரவிச்சந்திரன் படித்த படிப்பு பிகாம். டாடா பட நடிகை அபர்ணா தாஸ் படித்த படிப்பு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி. நடிகை நிகிலா விமல் படித்த படிப்பு பிஎஸ்சி பாட்டனி. நடிகை raashi khanna படித்த படிப்பு பிஏ இங்கிலீஷ் ஹானர்ஸ். நடிகை இந்துஜா ரவிச்சந்திரன் படித்த படிப்பு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங். ஜோ பட நடிகை மாளவிகா மனோஜ் படித்த படிப்பு இங்கிலீஷ் லிட்ரேச்சர். நடிகை மேகா ஆகாஷ் படித்த படிப்பு விஷுவல் கம்யூனிகேஷன். லவ்வர் பட நடிகை ஸ்ரீ கௌரி பிரியா படித்த படிப்பு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அண்ட் கம்யூனிகேஷன். நடிகை sreeleela படித்த படிப்பு எம்பிபிஎஸ்.
நடிகை ரீத்து வர்மா படித்த படிப்பு பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. சித்தா பட நடிகை நிமிஷா சஜயன் படித்த படிப்பு மாஸ் கம்யூனிகேஷன். நடிகை வாணி போஜன் படித்த படிப்பு BA in English literature. தடம் பட நடிகை தன்யா ஹோப் படித்த படிப்பு இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் கோர்ஸ். நடிகை கல்யாணி பிரியதர்சன் படித்த படிப்பு ஆர்கிடெக்சர் டிசைன். நடிகை மஹிமா நம்பியார் படித்த படிப்பு இங்கிலீஷ் லிட்ரேச்சர். நடிகை ஷர்தா ஸ்ரீநாத் படித்த படிப்பு BA BL. நடிகை ரெபா மோனிகா ஜான் படித்த படிப்பு MSc chemistry. நடிகை கீர்த்தி ஷெட்டி படித்த படிப்பு BSc psychology. நடிகை ரம்யா பாண்டியன் படித்த படிப்பு பயோமெடிக்கல் இன்ஜினியரிங். பிச்சைக்காரன் 2 பட நடிகை காவ்யா தபார் படித்த படிப்பு bachelor of management studies. Vikram பட நடிகை சுவாதிஷ்டா படித்த படிப்பு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங். 96 பட நடிகை கௌரி கிஷன் படித்த படிப்பு ஜேர்னலிசம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோன்ற சினிமா மற்றும் சீரியல் நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.